வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. Tamil சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி சினிமாவுடைய எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பவர் தான் நடிகர் சிம்பு. பொதுவா சிம்புவை பத்தி சொல்லும் பொழுது குழந்தையில இருந்து சினிமாவில பழக்கப்பட்டவர் அப்படிங்கறதால எங்க நின்னா கேமரால போக்கஸ் ஆகும், எப்படி நிக்கணும் அப்படிங்கிறது போன்ற யுக்திகளை நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பவர் தான் சிம்பு அப்படின்னு அவரை பத்தி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறது உண்டு. உண்மையிலேயே கமலுக்கு அடுத்தபடியா சிம்புவும் கலைத்துறையை பத்தி கரைச்சு வச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அதை சரியா சிம்பு பயன்படுத்தினாரா அப்படின்னா இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். சரியான நேரத்துக்கு ஷூட்டிங்க்கு வராம இருக்கிறது, நைட் ஷூட் அப்படின்னா தவிர்க்கிறது அப்படின்றது போன்ற பல சேட்டைகளை ஆரம்பத்தில் செஞ்சு வந்தார் சிம்பு. அதனால உடல் எடை அதிகரிச்சு வாய்ப்புகளும் குறைய தொடங்குச்சு. ஆனா மாநாடு படம் சிம்புவுக்கு ஒரு சரியான கம்பேக்கா இருந்துச்சு. மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து மீண்டும் ரசிகர்களை தன் பக்கம் இழுத்திருந்தார் சிம்பு. இப்போ கமல் ப்ரொடக்ஷன்ல தேசிங்க பெரியசாமி இயக்கத்துல சிம்பு ஒரு புதிய படத்துல நடிக்க கமிட் ஆகியிருக்கார். அந்த படம் பிப்ரவரி மாசம் தொடங்க இருக்கிறதாவும் ஜூலைக்குள்ள மொத்த படப்பிடிப்பும் முடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு கமல் கிட்ட ஒரு சத்தியமும் செஞ்சு கொடுத்திருக்காராம் சிம்பு. அதாவது இந்த படம் முடியிற வரைக்கும் ஒழுங்கா இருக்கிறதாவும் வேற எந்த படத்துக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்காராம். படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுக்க இருக்கிறதால போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அதிக கவனம் செலுத்த இருக்காங்களாம் படக்குழுவினர். இனிமேலாவது நடிகர் சிம்புக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகுதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துட்டு இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.